அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கும் அல்லாஹ் படைத்திருப்பதை கற்பனை கூட செய்து வைக்க முடியாது அல்லாஹ் நீங்க சொல்லலாம் எப்படி இந்த ஹால்ல எத்தனை பேருங்க உட்கார முடியும் அப்படி கேட்டா ஒரு ஆயிரம் பேர் உட்கார முடியும் என்று சொல்றது ஒரு விதம் ஒரு ஆயிரம் பேர் பெரிய ஹால் இந்த ஹால்ல எத்தனை பேருங்க எத்தனை பேர் வந்தாலும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்ப என்ன அர்த்தம் ஒரு பெரிய ஹால் ஒரு மைதானம் இருக்கு இந்த மைதானத்துல எத்தனை பேருங்க இருக்க முடியும் ஆஹ் ஒரு ஐம்பதாயிரம் பேர் வர முடியும் அப்படின்னு ஒரு பெரிய ஹார் ஓரளவுக்கு பெரிய ஹால் ஐம்பதாயிரம் பேர் அத பிடிக்கும் என்று சொல்றதுக்கும் இந்த ஹா இந்த மைதானத்துல என்னங்க எப்படிங்க எத்தனை பேருங்க இந்த மைதானம் தாங்கும் எத்தனை பேர் வந்தாலும் இந்த மைதானம் தாங்கும் அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா சோரா காஃப் அல்லாஹ் சொல்றான் இந்த நரகவாசிகளினுடைய எண்ணிக்கையை பற்றி நாம் புகாரி பதிவு செய்கிறார்கள் நாளைக்கு மறுமையில் ஆதமரை சலாத்தை அல்ல அழைப்பானா ஆதமே ஆயிரம் நபர்களில் ஆயிரம் நபர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நரகத்தில் தூக்கினை போடுவாயாக உனது சந்ததிகளை ஆயிரம் நபர்களில் ஒருவர் சொர்க்கத்திற்குரியவர் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை இலையோமில் கியாம கியாம நாள் வரை அல்லா பாதுகாக்கலாம் எத்தனை கோடி மக்கள்

பாவம் செய்ய வேண்டும் பாவத்தினுடைய விஷயங்கள் சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கிறோம் பேசினார்கள் பாருங்கள் அல்லாஹு தூதர் கூறினார் இஸ்ரவேலர்களிலே ஒரு பெண் இருந்தால் ஒரு பூனையை கெட்டி போட்டிருந்தால் மிக சிறந்த சாலியான பெண்ணாக இருந்தால் மிக சிறந்த பெண்ணாக இருந்தால் நல்ல விமாதத்திற்குரியவனாக இருந்தால் அந்த பூனைக்கு அவள் உணவு கொடுக்காததினால் நான் அவளை நரகத்தில் பார்த்தேன் யவராஜின் பொழுது என்று சொன்னால் ஒரு பூனையினுடைய பசியை போக்காததற்கே இந்த உலகத்தில் அல்லா நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் எமது நிலைமைகள் எல்லாம் ஒரு பூனையினுடைய உரிமையில் கை வைத்ததற்கே அல்லாஹ் இப்படிப்பட்ட நரகத்தை சிறந்த மனிதனுகளால நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் நாம் எத்தனை மனிதர்களினுடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை மனிதர்களினுடைய உடல்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை மனிதர்களினுடைய உரிமைகளில் நாங்கள் கை வைத்திருப்போம் அல்லாஹ்வின் தூதரிமா முஸ்லிம் பதிவு செய்தார் ஒரு மனிதனுக்கும் மரணத்திற்கும் ஒரு ஜான் மட்டும் தான் இருக்கும் அவன் அந்த ஒரு தாண்டி தாண்டிவிட்டால் அவன் சொர்க்கவாசியாக மாறப்போகிறான் என்றாலும் அந்த வார்த்தை தெரியாமல் ஒரு வார்த்தையை அவன் அல்லாஹுடைய பேசிவிடுவான் நரகத்திற்குள் சொர்க்கத்திற்கு மிக சமீபமாக கொண்டு வரப்படுவான் ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை மரணிப்பதற்கு ஒரு ஜான் இருப்பதற்கு முன்னால் அவன் பேசிவிடுவான் அவன் நரகத்தில் நரகத்திற்குரியவர் என்று அல்லாஹுவின் தூதர் கூறினார் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனை படித்து பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சூரத்து ஷுஹரா ரப்பி எனது ரப்பே வலா துஹ்ஜினி யௌம லா யுபஅஸூன் நாளைக்கு கூட அடியார்களை எழுப்பி எழுப்பி நீ ஒன்று கூட்ட கூடிய அந்த நாளில் என்னை நீ நரகவாசியாக கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ் எனது பாவங்களினால் என்னை நீ பிடித்து விடாதே யா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில் அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வர அந்த நாளில் அல்லாஹ் இருக்க அந்த முறையை பற்றி இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள் யார் நம்மெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் எவ்வளவு பாவம் செய்கிறோம் நான் உட்பட நாளை கல்லாக மன்னிக்க வேண்டும் ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நடைபெறக்கூடிய சம்பவத்தை இந்த நரகத்தை உணர்வதற்கு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஜா ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா தனது வானவர்களோடு அணிவகுக்கக்கூடிய அந்த அணிவகுப்பின் அடிப்படையில் அல்லாஹ் அந்த விசாரணையினுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ் இறங்குவான் அல்லாஹ் குமானு சொல்கிறார் வஜா ரபுக் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் வருவான் வல்மல இக்கத்துசஃபன் சஃபா வானவர்களினுடைய அந்த அணிவகுப்பின் அடிப்படையில் அல்லாஹ் அந்த அர்ஷினுடைய அர்ஷினுடைய இறைவன் அந்த விசாரணை நீதிமன்றத்திற்குள் இறங்க ஆரம்பிப்பான்

சுமந்தவர்களாக அந்த மஹ்ஷரினுடைய மைதானத்தில் இறங்க ஆரம்பித்து விடுவார்கள் இப்பொழுது நாம் நரகம் அன்றைய தினத்தில் இழுத்து கொண்டு வரப்படும் சொர்க்கம் அன்றைய தினத்தில் இழுத்துக் கொண்டு வரப்படும் இந்த நிலைமைகள் எல்லாம் மாறியதற்கு பிறகு நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த சூரியனை அல்லா எமது தலைக்கு மேலே அதாவது சொல்லப்படும் இரண்டு ரிவாயத்துகள் ஒன்று எமது தலைக்கு ஒரு ஜானுக்கு மேலே மற்றொரு ரிவாயத்தில் நாங்கள் சுர்மாவினுடைய சுர்மா இடுவதற்காக வேண்டி ஒரு குச்சியை நாங்கள் பயன்படுத்துகிறோமா இல்லையா சுர்மாவினுடைய குச்சி அந்த அளவிற்கு சமீபமாக அல்லாஹ் சூரியனை எமது தலைக்கு பக்கத்தில் கொண்டு வருவான் அல்லாஹுவின் தூதர் கூறினார் ஒவ்வொருவரும் அவரவர்களினுடைய பாவத்திற்கு தக்கவாறு தங்களினுடைய கழுத்தளவிற்கு இடுப்பளவிற்கு வேர்வைகளில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் நாட்கள் கடந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் யாரோடையும் பேச மாட்டார் ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று ஆண்டுகள் கடந்து கொண்டே இருக்கும் அத்தனை நபிமார்களும் அத்தனை நபர்களும் அந்த மஹ்ஷரினுடைய மைதானத்தில் அப்படி அல்லாஹுவை பார்த்தவர்களாக பார்வை தாழ்ந்த நிலையில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் பார்வைகளை தாழ்த்தியவர்களாக அந்த வேதனைகளிலேயே நின்று கொண்டிருப்பார்கள் பூமிகள் செம்புகளாக ஆக்கப்பட்டிருக்கும் சூரியன் தலைக்கு மேலே கொண்டுவரப்பட்டிருக்கும் வரப்பட்டிருக்கும் வேர்வைகளில் நீச்சல் அடித்துக் கொண்டு ஒவ்வொரு மனிதர்களும் நமது நிலைமை என்னவாகும் என்னவாகும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் ஒரு நேரத்தில் அல்லாஹ் மனிதர்களின் உள்ளத்தில் ஒரு செய்தியை உதிக்க வைப்பான் அந்த செய்தி எதுவாக இருக்கும் இப்பொழுது அந்த மனிதர்கள் எல்லாம் சொல்வார்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் நமது தந்தை ஆதம் நேரடியாக படைக்கப்பட்டவர் அல்லாஹுனுடைய நேரடி படைப்பாக படைக்கப்பட்டவர் அல்லாஹரோடு பேசி இருக்கிறார் ஆதலால் அவரிடத்தில் நாம் செல்லலாம் அவர் அல்லாஹு முறையிட்டால் அல்லாஹ் நமக்கு ஒரு கால் ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்துவான் முதலில் சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் இரண்டாவது முதலில் அல்லாஹ் கோபத்தில் இருந்து இறங்க வேண்டும் முதலில் அல்லாஹ் நம்மை விசாரிக்க வேண்டும் அல்லாஹ் பேச மறுக்கிறார் வானவர்கள் உட்பட எல்லோரும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ஹதீஸில் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை ஏதோ ஆதம் ஆதம் இடத்தில் மக்கள் வருவார்கள் ஃபய ஆதம் ஆதம் இடத்தில் வந்து சொல்வார்கள் ஃபய ஆதம் அந்த அபூனா வ அபுல் பஷர் நீங்கள் எங்கள் தந்தை மனித குலத்தினுடைய தந்தை Khalqahu Allahu அல்லாஹ் தன்னது கரத்தால் உங்களை படைத்தான் wa அவனினுடைய fihi min ruhihi ரூஹை உங்கள் மீது ஊதினான் அவனால் படைக்கப்பட்ட பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட வானவர்களை அல்லாஹ் உங்களுக்கு சுஜூது செய்ய வைத்தான்